Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AT 0960 Tata Ace Gold வண்டி வந்து 2019 20 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. வண்டி வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதமும் இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஆயில் சர்வீஸ் ஒன்று பண்ணிக்கலாம். வண்டியில் வந்து 4 டயருமே உங்களுக்கு புதுசு. பாருங்கள், மலையேறத்துக்கு சேர அப்படி தெரியுது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். 4 டயருமே புதுசு, ரெக்கார்டும் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயிலும் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வண்டி ஏதாவது ப்ரொமோட் பண்ணணும், உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், விற்கணும், வாங்கணும், எதுவாக இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வீடியோவை நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். தொட்டிலாம் பாருங்கள், தொட்டியில் எந்த வித குறையும் கிடையாது. புது தொட்டி மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. சைடு ஆங்கிளும் பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட்டு வந்து 4,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நல்லா பக்காவாக இருக்குது, தரமாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், எந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. 2 ஓனர் ஆனாலும் வண்டி நல்லா தெளிவாக பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 58,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் வண்டி கம்மி கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து 2019 மாடல், 20 ரிஜிஸ்ட்ரேஷன், 2 ஓனரு, 24 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸு. வண்டிக்கு 4 டயர் புதுசு, வீல் ஸ்பேனர் ஜாக்கெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி அந்தளவுக்கு நல்லா தரமாக தெளிவாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.